கடந்த காலங்களில் ஒன்றிய மோடி ஆட்சியில் சிறுபான்மையினருக்கு எதிராக புதிய சட்டங்களை கொண்டு வந்து வதைக்கப்பட்டதாக சிறுபான்மைத்துறை அமைச்சர் நாசர் குற்றச்சாட்டு. தமிழகத்திலேயே முதல் முறையாக கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு நலவாரியம் சார்பில் உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் பணி துவக்கம். படக்காட்சி மேடை, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், சிறுபான்மையினர் அமைச்சர் பேச்சு. தமிழ்நாடு அரசு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை நாகை மாவட்ட வட்டம் சார்பில் கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியர்கள் மற்றும் பணியாளர்கள் நல வாரியத்தின் சார்பில் உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி வேளாங்கண்ணி பேராலய சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. இதில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் ச. மு. நாசர் ஆகியோர் கலந்து கொண்டு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கினார்கள். பின்னர் பேசிய அமைச்சர் நாசர், கடந்த கால ஆட்சியில் மத்திய அரசு சிறுபான்மையினருக்கு எதிராக புதிய புதிய சட்டங்களை இயற்றி எப்படி சிறுபான்மையினரை வஞ்சிக்க முடியுமோ, வதைக்க முடியுமோ அப்படியெல்லாம் வதைத்தார்கள். ஆனால் சிறுபான்மை நலத்திட்டங்களை அள்ளித்தரும் அரசு திராவிட மாடல் அரசு திகழ்வதாக கூறினார். பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் பேசுகையில், சிறுபான்மையினரின் அரணாக திராவிட மாடல் அரசு செயல்பட்டு வருவதாகவும், கல்வி இந்தியா முழுவதும் எல்லோருக்கும் கிடைக்கின்றது என்றால் அது கிறிஸ்தவ சமுதாயம் தான் என பெருமையோடு கூறினார். இந்நிகழ்வில் மீன் வளர்ச்சி கழக தலைவர் கவுதமன், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி பேராலய அதிபர் ஆகியோர் கலந்து கொண்டார்கள்.
பாரம் சுமப்பவர்கள் அனைவரும் என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு இளைப்பாற நான் இடம் தருகிறேன் என்று. அதுபோல இன்றைய தினம் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் பத்தாண்டு காலம் நாம் வருத்தப்பட்டு எந்த அளவுக்கெல்லாம் கஷ்டப்பட்டோம், எந்தெந்த கோணத்தில் எப்படியெல்லாம் மத்திய அரசால் ஒன்றிய அரசாலும் மாநில அரசாலும் புறந்தள்ளப்பட்டோம், அவையெல்லாம் இன்றைய தினம் நிறைவு செய்யப்பட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் நலத்திட்டங்களை எல்லாம் இன்றைய தினம் வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
சிறுபான்மையினுடைய அரணாக விளங்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இங்கே அனைவரும் உரையாற்றியது போலத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலக அளவில் கல்வி என்கின்ற ஒன்று எல்லோருக்கும் கிடைக்கிறது என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணமாக, முதல் காரணமாக இருப்பது எதுவென்று சொன்னால் கிறிஸ்தவ சமுதாயம் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்லுவேன் நான். ஆக அந்த அளவுக்கு இன்றைக்கு வேளாங்கண்ணியில் உங்களையெல்லாம் சந்திக்கின்ற.